கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். இன்னைக்கு இது நடக்குமா இது நடக்காதா என்கிற கேள்வி. ஏன் இது நடக்கலை, ஏன் என்னால் செய்ய முடியல? பிரியமானவர்களே, உலகத்தினால முடியாதது, உங்களால் முடியாதது, இதுவரை நடக்காத காரியம் எல்லாம் நடக்கும். எப்படி நடக்கும்னா, என்னாலேயோ உங்களாலேயோ இல்லை, தேவனுடைய ஆவியினாலே நடக்கும். இதுதான் உங்களுடைய இருதயத்தின் ஆழத்தில் இருக்க வேண்டிய ஒரு விசுவாசம். சகரியா 4:6 வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்ம எல்லாரும் ஒரு காரியத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புக்கொள்ளணும். நான் இல்லை ஆண்டவரே, என்னுடைய திறமை இல்லை, என்னுடைய படிப்பு இல்லை, என்னுடைய ஞானமும் இல்லை, என்னுடைய முயற்சியும் இல்லை ஆண்டவரே, என் பலத்தினாலும் என்னுடைய பராக்கிரமத்தினாலும் இதெல்லாம் நடக்காது. ஆனால் தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் நடக்கும். பிரியமானவர்கள், வேதாகமத்தில் ஒரு சம்பவம். சமாரியா என்கிற தேசத்தை சீரியருடைய இராணுவம் முற்றுகை போட்டு விட்டது. சமாரியாவில் கொடிய பஞ்சம். யார் அதிலிருந்து விடுதலையாக்க முடியும்னு சொல்லி ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்பந்தான் எலிசா என்கிற தேவ மனிதனிடத்தில் ராஜா போய் கேட்கிறார், இந்த சமாரியாவில் இப்படி பஞ்சம் இருக்குது, என்ன பண்ணுவது? அப்போ அந்த எலிசா என்கிற தெய்வ மனிதர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? 2 ராஜாக்கள் 7வது அதிகாரம் 1-2 வசனம். இப்போ ராஜாவை பார்த்து சொல்கிறாரு, நாளைக்கு ஒளிமுகம் வாசல்ல 2 படி வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் ஒரு படி கோதுமை மாவு ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும். ராஜாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஆனால் ராஜா கூட அமைதியில் இருக்கார்.
கையிலாக கொடுக்குறான்ல, ராஜாவுக்கு ஹெல்ப்பாக இருக்கான்ல. நிறைய பேர் தலை பெருசு நல்லா இருக்கும், ஆனால் வால் ஆடும் சொல்லுவாங்கள்ல, தலை இருக்க சில வால் ஆடக்கூடாதுன்னு. அந்த கையிலாக கொடுக்குற அந்த மனுஷன் சொல்கிறான் எலிசாவை பார்த்து, இது நடக்கிற காரியமா? கர்த்தர் வானத்தின் மதகுகளை திறந்தாலும் இது நடக்குமா? இப்போ எலிசாங்கிற தெய்வ மனிதனுக்கு சர்ன்னு கோபம் வந்துட்டு சொன்னார், நடக்கும், நீ பார்ப்ப, ஆனால் அதில் ஒன்று கூட புசிக்க மாட்டேன் உடனே சொல்லிட்டார். அடுத்தது ஆண்டவர் 4 குஷ்டரோகிகளை எழுப்புறாரு. சீரியருடைய இராணுவம் பயந்து ஓடுது. அவங்களுடைய உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் சமாரியாவுக்கு கொண்டுட்டு வராங்க. இப்போ ராஜா அந்த கையிலாக கொடுக்குற மனுஷன்ட்ட இந்த காரியத்தை நீ தான் எல்லாத்துக்கும் ஒருபடி மாவை, கோதுமை மாவை ஒரு சைக்கிளுக்கு, 2 படி வார்கோதுமையை ஒரு சைக்கிளுக்கு கொடு, பொறுப்பு கொடுத்தாங்க. ஜனங்கள் எல்லாரும் வந்தாங்க. அந்த கையிலாக கொடுக்குறவனை மிதித்து கொன்னுட்டாங்க. வேதத்தில் ஆரம்பத்தில் இது முடிக்கிறதுல பாருங்கள், நீங்கள் வாஸ்து பாருங்கள். 2 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 17லேருந்து 20 வரைக்கும் வாஸ்து பாருங்கள். தெய்வ மனிதன் சொன்னபடியே நடந்தது. தெய்வ மனிதன் சொன்னபடியே நடந்தது. மார்க் 10:27 இது மனுஷனால் கூடாதது, தேவனால் கூடாததல்ல, தேவனால் எல்லாம் கூட. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இதுவரைக்கும் என்னால் இது நடக்காது நினச்சிட்டு இருக்கிற இவர்களுக்கு எல்லாம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனில் பிதாவே, ஆமென், ஆமென். தேவனுடைய ஆவியினால் எல்லாம் ஆகும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் தொடரும்.